இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவில் கி.வா. அவர்கள் அபிராமி அந்தாதிக்கு எழுதிய உரையையும் அதன் அடிப்படையில் நான் மிகவும் எளிமையாக தந்திருக்கின்ற உரையையும் நாம் பார்த்து விடலாம். வாருங்கள், வீடியோவிற்குள் போகலாம். இந்த பாடலுக்கு கி.வா. அவர்கள் எழில் உதயம் என்று தலைப்பிட்டிருக்கிறார்கள். மூலப்பாடலை முதலில் பார்க்கலாம். உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்க்கமலை துதிக்கின்ற மென்கொடி மென்கடி குங்குமத்தோயம் மென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழுத்துணையே என்பது தமிழின் பக்தி இலக்கியத்தில் அபிராமி அந்தாதியின் முதல் பாடலாக அபிராமியினுடைய அழகை போற்றி புகழுகின்ற பாடலாக அபிராமி பட்டர் இதனை பாடியிருக்கிறார். இதை பதம் பிரித்து நாம் ஏற்கனவே சொன்னபடி எளிய தமிழில் மாணவர்கள் முதற்கொண்டு அனைவரும் பாடுவதற்கு வசதியாக நாம் இப்போது இந்த பாடலை பார்க்கலாம். உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத்தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழுத்துணையே என்பது சொற்களை பிரித்து நாம் அழகாக பாடுகின்ற இந்த பாடலுடைய வடிவமாகும். இப்போது இந்த பாடலினுடைய சொற்களாகி இப்படி சேர்த்து எழுதப்பட்டிருக்கின்ற சொற்களுக்கு எளிய அறிஞர் பொருட்களுக்கு உரையை நாம் பார்க்கலாம். உதிக்கின்ற செங்கதிர் என்றால் அதிகாலையில் உதிக்கும் உதயசூரியனின் செங்கதிர். அதாவது இது மிகவும் நம்மையெல்லாம் வாட்டாது. மென்மை பொருந்திய தன்மை பொருந்திய உதயசூரியன். உச்சி திலகம் உச்சி நெற்றியில் வைத்த செந்தூரப் பொட்டு. உணர்வுடையோர் என்றால் மணி நூல்களை ஆய்ந்து நல்ல ஞானம் பெற்றோர் என்று பொருள். மதிக்கின்ற மாணிக்கம் அனைவராலும் மதிக்கப்படுகின்ற மாணிக்கக்கல், அதுவும் சிவப்பு நிறத்தில் இருக்கும். மாதுளம் போது, மாதுளம்பூவின் செக்கச் சிவந்த பாதி மலர்ந்த மொட்டு. அதாவது மாதுளம் பூ நமக்கு தெரியும், மாதுளம் மொட்டு தெரியும். மாதுளம் போது என்றால் கவிஞர் கண்ணதாசன் சொல்லுவாரே, மலர்ந்தும் மலராத பாதி மலர் போலே. அப்படி பாதி மலர்ந்த மொட்டினுடைய செக்கச் சிவந்த அழகான நிறம். மலர்க்கமலை துதிக்கின்ற என்றால் செந்தாமரை பூவிலே அமர்ந்திருக்கின்ற மகாலட்சுமி தேவியால் வழிபடப்படுகின்ற உமாதேவி என்று பொருள். மின்கொடி என்றால் சிவந்த நிறத்தில் தோன்றும் மின்னல் கொடி. மென்கடி என்றால் மெல்லிய வாசனையுடைய குங்குமத்தோயம், குங்குமத்தை குழைத்த செந்நீர். மென்ன என்ன விதிக்கின்ற அபிராமி என்றால் இப்படி பல்வேறு செந்நிறப் பொருட்களை உமமை கூறி அப்படிப்பட்ட சிவந்த நிறமுடைய திருமேனியுடைய அன்னை அபிராமி என்று பொருள். என்றன் விழுத்துணையே என்றால் ஆகவே அப்படிப்பட்ட அன்னை அபிராமியே என்றும் எல்லாவிடத்திலும் எனக்கு மேன்மையான துணையாவாள் என்பது இந்த கடைசி சொற்களின் பொருள். இப்போது இந்த பொருளை நாம் பொழிப்புரையாக கிவாஜா அவர்கள் என்ன தருகிறார்கள் என்பதை பார்த்து விடலாம். உதயமாக்கிய செங்கதிரவனும் நெற்றியில் அணியும் செந்தூரத் திலகமும் ஞானமுடையவர்கள் நன்கு மதிக்கின்ற மாணிக்கமும் மலர்ந்தும் மலராத மாதுள மலரும் தாமரை மலரில் எழுந்தருளிய திருமகள் துதி செய்கின்ற மின்னற்கொடியும் மெல்லிய வாசனையுடைய குங்குமக் குழம்பும் ஆகிய பொருட்களைப் போன்ற செந்நிறமானவள் என்று நூல்கள் பல கூறுகின்ற திருமேனியுடைய அபிராமி அம்மை எனது மேன்மையான துணையாவாள் என்பது இந்த பாடலுக்கான பொழிப்புரையாகும். ஆகவே முதல் பாடலில் அன்னை அபிராமியின் அழகை வர்ணிப்பதற்காக பல்வேறு சிவந்த நிறமுடைய, அந்த சிவந்த நிறத்திலும் அடிக்கின்ற சிவப்பல்ல, அழகான தன்மையான மென்மையான சிவந்த நிறமையுடைய அன்னை அபிராமியினுடைய திருமேனி என்று அபிராமி பட்டர் போற்றி புகழ்கிறார். ஆகவே இந்த பாடலை நாம் பாடி பயன்பெறலாம். லலிதா சகஸ்ரநாமத்தில் உதயத்பானு சஹஸ்ரபா என்று குறிப்பிடப்படுவதாக தாடிமீ குசுபிரபா என்று இவையெல்லாம் அன்னையினுடைய திருநாமங்கள் என்று கி.வா. ஜ. குறிப்பிடுகிறார். அதாவது உதயசூரியனின் என்பதை குறிப்பதுதான் உதயத் பானு சகசிரபா என்பதாகும். ஸோ அபிராமி என்றால் பேரழகுடையவள் என்று பொருள். உயிருக்கும் உடம்புக்கும் உள்ளத்திற்கும் என்றும் எல்லாவிடத்திலையும் துணையாக விளங்குவதால் அவளே அனைவருக்கும் விழுத்துணை என்று அபிராமி பட்டர் வணங்குகிறார். இந்த பாடலை நாம் பாடி வழிபடுவதனுடைய பயன் என்னவென்றால், எழில் உதயம் என்ற தலைப்பில் இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை பார்த்து விடலாம். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத்தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழுத்துணையே. இந்த பாடலை படித்து வழிபடுபவர்களுக்கு ஞானமும் நல்வித்தையும் பெற முடியும் என்று பலரால் சொல்லப்படுகிறது. ஆகவே உங்கள் அனைவருக்கும்.
If you like this channel, subscribe, click bell button and comment.